Tamilkural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் Umapathy கிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசு வந்து இங்கே சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்குது காவல்துறையினரை விட்டு. அந்த இடத்த வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய துணை காவல் படையை வந்து அனுப்புகிறாங்க.
அது வந்து என்னன்னா, இவங்க வந்து தீர்ப்பை விமர்சனம் பண்ணக்கூடாது, நீதிபதியை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்றாங்க.
இதெல்லாம் ஒரு அத்துமீறல் தானே?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்குது தமிழ்நாட்டில். அந்த அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் சட்டம் ஒழுங்கு, காவல்துறை, நீதித்துறை எல்லா துறையும் இருக்குது. அது மக்களால் ஒருத்தரை தேர்ந்தெடுத்துருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன ஒரு இது இருக்குன்னா, உலகத்திலேயே நடக்காத விஷயங்களை வன்முறையை தூண்டி மிகப்பெரிய கலவரங்களை உருவாக்கி காவல்துறைக்குள்ளேயே மோதல் வர வைக்கிற அளவுக்கு இது சரியான்னு எனக்கு தெரியல.
ம்
ஒரு நீதிபதியை என்பவர் ஒரு தீர்ப்பு வழங்கலாம், அவர் தீர்ப்பை நீதிபதியை விமர்சனம் பண்ணக்கூடாது, தீர்ப்பை விமர்சனம் பண்ணலாம், இப்படிலாம் இருக்குது சட்டத்தில். ஆனால் தனக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்ட, தன்னுடைய கேம்பஸுக்கு பாதுகாக்கப்பட்ட காவல்துறையினரை, மத்திய அரசு காவல்துறையினரை ஒரு மாநில அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு நீங்கள் உத்தரவிடுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குது உயர்நீதிமன்றத்திலேருந்து. இல்லைன்னா மாநில அரசு சரியாக செயல்படல, காவல்துறை தவறாக செயல்படுது அப்படின்ற ஒரு உச்சகட்டத்துக்கு போய் அவர்கள் இந்திய தேசத்துக்கு விரோதமாக தமிழக போலீஸ் செயல்படுது, மாநில அரசு செயல்படுதுன்னா அப்பையும் இவர் உத்தரவிட முடியாது. சிஐஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப் போய் மேலே போங்கன்னு.
ம்
இது வந்து யாருமே இதை பற்றி கேட்க மாட்றாங்க. இதை பற்றி அதாவது என்ன அப்படின்னா, காவல்துறைக்குள்ளே மோதல். இப்போ ஒரு நீதிபதி உத்தரவிடுறாருன்னா எப்படி இவர் காவல்துறைக்கு நேரடியாக உத்தரவிட முடியும்? மத்திய அரசுக்கு உத்தரவிடலாம்.
ம்
மத்திய அரசுக்கு உத்தரவிட்டு இந்த மாதிரி தமிழக அரசு சட்டத்துக்கு புறம்பாக இருக்குது, தேச விரோத செயல்களை செய்கிறது, காவல்துறை வந்து அந்த மாதிரி ஆயுதத்தை தூக்கி மிரட்டுகிறார்கள், பலரை சுட்டு கொன்று விட்டார்கள், உடனடியாக மத்திய காவல்துறையை இராணுவமாக தலையிடணும்னு மத்திய இராணுவத்துக்கு ஒரு உத்தரவிட முடியாது. மத்திய அரசுக்கு வேணால் உத்தரவிடலாம்.
உத்தரவிடலாம்.
அதுக்கப்புறம் முடிவு பண்ண வேண்டியது இவர் நீதிபதியாக இருக்கணுமா இல்லை ஆளை அனுப்பணுமான்றது மத்திய அரசு முடிவு பண்ணணும். அது மத்திய அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்குது, சரியா? அப்படி இருக்கும்போது நேரடியாக துணை இராணுவ படைக்கு வந்து நீ கூட போ அப்படின்றது வந்து அது இது எந்த வகையில் ஏற்புடையதுன்னு எனக்கு தெரியல. ஒன்று. ரெண்டாவதாக என்ன அப்படின்னா, இப்போ இதே துணை இராணுவ படையினர் எல்லாமே வட இந்தியாவை சேர்ந்தவர்களாக தான் இருக்கவாங்க, இந்திய தேச. அவர் நீதியரசர் உத்தரவிட்டிருக்கிறாருன்னு சொல்லி எங்களை உத்தரவிட்டிருக்கார், நான் மேலே போய் ஆகணும்னு போலீஸ் எங்களை முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கார் தடுக்கவே சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் துப்பாக்கி சண்டை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்
இது எவ்வளோ பெரிய தூண்டுதல் தெரியுமா? நீங்கள் உத்தரவிடுறதுக்கு உங்களுக்கு என்ன இது இருக்குன்னு தெரியல. அதான் நீங்கள் மத்திய அரசுக்கு உத்தரவிட வேண்டும், மத்திய அரசு பார்த்து முடிவு பண்ணும் அனுப்பணுமா, இல்லை மாநில அரசுக்கு உத்தரவிடணும் உங்கள் போலீஸ் சரியில்லைன்னு சொல்லி. அதை மாநில அரசு அப்பீலில் பார்க்கும், இல்லை உச்சநீதிமன்றத்தில் பார்த்துக்குவாங்க. ஸோ அப்போ ஒரு நீதிபதி நேரடியாக வந்து உங்களுக்கு பாதுகாப்புக்கு நீ போ அப்படின்னு சொல்லி எப்படி மத்திய அரசு கீழே இயங்கக்கூடிய, இராணுவ அமைச்சகத்தின் கீழே இயங்கக்கூடிய, உள்துறையின் கீழே இயங்கக்கூடிய துணை இராணுவ படையை எப்படி நேரடியாக உத்தரவிடுறாருன்னு தெரியல.
ம்.
இது எப்படி சரியான விஷயமா இருக்குமான்னு நமக்கு தெரியும். ஏன்னா பத்திரிகை நம்ம 35 வருஷமாக இருந்திருக்கோம், ஹைகோர்ட் பீட்டு 5 வருஷம் பார்த்துருக்கோம். அதில் இப்படிப்பட்ட தீர்ப்புகளையெல்லாம் நாம் பார்த்ததில்லை.
ம். ரொம்ப அவசர கோலத்தில் எல்லா விஷயங்களுமே பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தோணலையா சார்? இப்போ
இல்லை, அதை தான் உடனே மத்தியானம் எடுக்கிறாங்க, 6 மணிக்கு இப்போ இது சோமோட்டோ எடுக்கிறாங்க. அப்புறம் மத்தியானம் பார்த்தா இப்போ கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு நடக்கிறதுக்கு முன்னாடியே எடுக்கிறாங்க.
ம்.
திருப்பி 6:05 எல்லா வழக்குலையும் இப்படி எடுப்பாங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
எத்தனையோ வழக்குகள் இருக்குது, எத்தனையோ வழக்குகள் நேரில் இருக்குது, புரியுதா?
ம். ம். ம்.
இப்போ மோசமான வழக்குகள்லாம் இருக்குது.
ம்.
அதுக்கெல்லாம் ஒரு நீதியரசர் வந்து நேரில் போய் பார்த்து சம்பவ இடத்தை பார்த்து
ம்.
எத்தனையோ பேர் இறந்து போயிருக்கான் மொத்த மொத்தமாக.
ம்.
இப்போ வந்து டிசாஸ்டர் வருது, இவர் நேரடியாக போய் பார்த்து முடிவு பண்ணி தீர்ப்பு வழங்குவாரா, இல்லை வந்து ஒரு இது நடக்குது அதில் போவாரா, எப்படின்னு தெரியல.
ம்.
ஸோ அந்த மாதிரி இது எப்படின்னு புரிய மாட்டேங்குது.
இல்லை, இந்த மாதிரி நீதிமன்ற அவமதிப்புகள் வந்து ஏற்கனவே பல காலமாக நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக வந்து நமக்கு உதாரணமாக சபரிமலையில் வந்து பெண்களும் வந்து அங்கே வழிபாடு நடத்தலாம், ஐயப்பனை தரிசிக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு கூட இந்து அமைப்புகள் தான் அதுக்கு எதிராக போராட்டம் நடத்துச்சு. அப்போ கூட இது இந்த மாதிரியான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. எப்படி புரிந்து கொள்றது இல்லை?
இல்லை, அதுதான் சட்டம் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்குன்றது தான் புரிஞ்சுக்கணும்.
ம்.
வந்து எல்லாம் வந்து சட்டத்தில் இருக்கப்படி சட்டப்படி நடக்குதான்றதே சந்தேகன்ற மாதிரி தான் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அதை தடுத்ததும் பாஜக காரன் தான்.
ம். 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 ம்.
அங்கே வந்து சட்டத்தை மீறுறான், மீறிட்டு ஆன்மீகத்தில் நீ தலையிடாதன்றான். இங்கே வந்து சட்டப்படி நடன்றான்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்போ நீதிபதி யாருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ இது எப்படின்றது ஒன்றும் புரியலை.
ம். இல்லை, இப்போ எல்லா நீதிபதிகளுமே அப்படித்தானே இருக்காங்க. இப்போ GR சாமிநாதன் அவர்கள் வந்து இப்படி ஒரு தீர்ப்பு வழங்குறாரு, இவங்க மேல்முறையீடுக்கு போகிறாங்க. மேல்முறையீடு போகிறதுலேயே அவங்க வந்து இதைத்தானே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க தொடர்ந்து.
இல்லை, அதுவும் எந்த வழியில் சரின்னு தெரியல. சட்டப்படி வந்து சிங்கிள் ஜட்ஜு மேல்முறையீடுக்கு போகிறாங்க, 2 நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சு.
ம்.
அவர்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா அதுக்கு மேலே தானே போகணும், கீழே எப்படி வருவாங்க?
ஆ.
யார் மீது தவறு இருக்குன்னு சொல்லி ஒரு அரசாங்கம் மேல்முறையீடுக்கு போகுதா, அவங்களே திருப்பி இங்கே அனுப்பி விட்டாங்கன்னா
ம். ம்.
இதையும் நம்ம வந்து நீதித்துறையோட இல்லை, இதை விட்டுருங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
ஒரு இன்ஸ்பெக்டர் பாலியல் வன்முறை பண்ணுறான் ஸ்டேஷனில், வெளியில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க அந்த வெளியே போகிறாங்க.
ம்.
போகும்போது அதே இன்ஸ்பெக்டர் தான் இருக்கான், அவங்ககிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுன்னா எப்படி இருக்கும்? இதையும் அதையும் நீங்கள் இப்போ ஒத்து பார்க்கக்கூடாது. அவர் நீதியரசர் பெரிய ஆள், யார்? சுவாமிநாதன்ஜி. அதை விட்டுருங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்.
ம்.
ஒரு இன்ஸ்பெக்டர் பாலியல் வன்முறை கொண்டு போய் பண்ணுறான், நீ நீதிமன்றத்திலையோ இல்லை வேறு ஒரு எஸ்பிடியோ போய் முறையிட்டுருங்க. அந்த பெண் என்னை இப்படி பண்ணிட்டாரு, என்னை சிதைச்சிட்டாரு எஜமான்னு போய் நிற்கிறீங்க.
ம்.
நிற்கும் போது வெரி குட், நீ எந்த லிமிட்மாண்ணா? அங்கேயே வளசரவாக்க லிமிட்டா இல்லை கோடம்பாக்கம் லிமிட்னு சொல்லி அங்கே தான் சம்பவமே நடந்திருக்குன்னு வச்சு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன்.
ம். ஆ.
இல்லை ஏதோ ஒரு ஸ்டேஷனில் நடக்குது, எஸ்பிகிட்ட போய் சொல்கிறாங்க, இல்லை டிஐஜிகிட்ட சொல்கிறாங்கன்னு அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் நீங்கள் கொடுங்க, அவர் தாங்க எங்களை பண்ணதே இந்த மாதிரி அப்படின்னு. இல்லை பரவாயில்லம்மா, சட்டப்படி அவர் தான் எஃப்ஐஆர் போடணும், நீங்கள் அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவர் எடுக்கலைன்னா நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா அவரை சஸ்பெண்ட் பண்ணுற வரைக்கும் அவர் தான் அங்கே இருக்கார் அப்படின்னு சொல்கிற மாதிரி எப்படி இருக்கும் அது?
ம். ஆமா, இந்த அவமதிப்பு வழக்கையும் வந்து GR சுவாமிநாதனே பார்ப்பாரு அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, நான் அதோட லிங்க் பண்ணலை, ஏன்னா அவர் பெரிய ஆள், நீதிமன்றத்தை நம்ம அப்படி சொல்ல முடியாது, நீதிபதியும் சொல்ல முடியாது, நான் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன்.
ம். ம், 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 ம். இல்லை, இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து தமிழகத்துல உருவாக்கியிருக்கு. இதுல இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழக அரசு பண்ணது,
இல்லை, எடப்பாடியெல்லாம் மனுஷனே கிடையாதுங்க, நீங்கள் வேறு கடவுளுங்க, அவர் தெய்வத்துக்கு நிகரானவர், அவரெல்லாம் இழுக்காதீங்க.
இங்கே இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள் இந்துக்களுக்கு சாதகமாகவும் இங்கே இருக்கக்கூடிய மத நல்லிணக்கத்துக்கு சாதகமாகவும் பேசிட்டு இருக்கிறாங்க. சீமான் போன்ற ஆட்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
அதான் ஒருத்தர் கேட்டார், அந்த ஆண்மைகளை ஆட்சியில் இருக்கும்போது என்னத்தை பிடுங்கினார் எடப்பாடின்னு.
ம், ம், ம். ஆனா அவருடைய இதெல்லாம் எப்படி?
அப்போ பிடுங்கியிருக்க வேண்டியதானே, இப்போ என்ன பிடுங்குறேன்னு கேட்டார். சார் நம்ம கேட்கல, வெளியில் இப்போ இந்த டிவி சேனலில் போட்டாங்க பார்த்தேன், எடப்பாடி அந்த ஒரு மனுஷனான்னு கேட்குறாங்க, இப்படி அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க.
ம், ம், ம்,
நம்ம அதை இதில் சொல்ல முடியாது. ஸோ எடப்பாடியெல்லாம் ஒரு மனுஷனாகவே ஏற்றுக்க முடியாது. நம்ம வந்து ஒரு கடவுளாக பார்க்குறோம், ஒரு முதலமைச்சராக பார்க்குறோம், முன்னால் அப்படி பார்க்குறோம். மக்கள் அப்படி ஏற்றுக்கல, கேவலமாக பேசுகிறாங்க.
ம். இப்போ கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்த்துட்டு இருக்கக்கூடிய தவெக கட்சி, புதிய கட்சி, அவர்களுடைய நிலைப்பாடெல்லாம் இதுல எப்படி இருக்கு அப்படிங்கிறது மாதிரியான எந்த விதமான வெளிப்பாடும் வராம இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்களுக்கு திருப்பரங்குன்றம் எங்கே இருக்குன்னே தெரியாது, அது ஏதோ ஆந்திராவில் இருக்குன்னு நினச்சிருப்பாங்க.
ம்.
அதனால் அவங்க ரியாக்ஷன் இப்போ தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு 2-3 நாள் ஆகும். நாளைக்கு நாளை கழிச்சு லீவு வேறு, சனி ஞாயிறு, திங்கக்கிழமை ஏதாவது அறிக்கை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம், ம், ம். இப்போ அண்ணன் சீமான் அவர்களும் இதுல எந்த விதமான விஷயங்களை ஒன்றும் சொல்லல.
இல்லை, அவருக்கு கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா ட்ரையாங்குலராக அது மாட்டியிருக்கு.
ம், ம், ம்,
தமிழ் கடவுள் முருகன், நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணி போனீங்கன்னா பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும்.
ம்.
அவங்கள எதிர்த்தீங்கன்னா முஸ்லீம் எதிர்க்கிற மாதிரி ஆயிரும். புரியுதா? ஸோ இப்படி பல்வேறு லாக்கில் இருக்கிறனால கருத்து சொல்லாமல் விட்டுறது நல்லதுன்னு விட்டுருப்பார்.
இப்போ தமிழர் கடவுள்னா நமக்கு எல்லாருக்குமே கடவுள் தானே. இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாருக்கும் மரபு வந்தவங்களுக்கும் கடவுள் தானே.
எல்லாருக்கும் தான். ஆமாம். இல்லை இல்லை, அப்படி இல்லை, அவங்க ஏற்றுக்க மாட்டாங்களா இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ முருகனை கடவுளாக ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ம், ம்.
ஆனால் தமிழ் கடவுளை அவர் தான்
ம், ம், ம்.
அப்படின்றதுனால அவர் இறங்க மாட்டார். இறங்குனா இங்கிட்ட இடிக்கும், முன்னாடி போனால் அங்கிட்டு இடிக்கும். அதனால் இதை எதுக்கு அவங்க பாட்டுக்கு எனக்கு ஏற்றிட்டு போகிறாங்கன்னு விட்டுருவாங்க.
இப்போ திருப்பரங்குன்றம் பகுதியை பொறுத்தளவில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்கும்போது எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வெளியில இருந்த ஆட்கள் வந்து தான் இந்த பிரச்சனைகளை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், எச் ராஜா எந்த ஊர்? சிவகங்கை பக்கம்.
ம்.
அந்த ஆளுக்கு இங்கே என்ன வேலை?
புரியுதா? நயினாருக்கு எந்த ஊர்? திருநெல்வேலி. அந்த ஆளுக்கு இங்கே என்ன வேலை? ஸோ இந்த மாதிரி வெளியூர்லேருந்து அந்த ஆளுக்கு 10 10 பேரை கூப்பிட்டு வந்தாங்கன்னா 100 பேர் ஆச்சு. புரியுதா? கூப்பிட்டு வந்துட்டு அங்கே கலவரம் பண்ணுவாங்க. உள்ளூர்காரன் பார்த்து சரி யாரா இவங்க புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க.
அந்த இடத்துக்கு சொந்தம் இல்லாத ஒரு ஆட்கள், அந்த இடத்துல வசிக்காத ஒரு ஆட்கள், இப்போ வேற கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி வழக்கெல்லாம் போட்டு அதை வந்து வெற்றி அடையலாமா? அப்படி வழக்கு போடலாமா?
வழக்கு இந்தியா முழுவதும் எங்கே வேணாலும் போடலாம்.
ஆ ம்
புரியுதா? அதனால் அது இந்தியா சட்டத்தில் இருக்கிறதுனால அந்த மாதிரி போட்டிருக்காங்க.
ம்
ஏன்னா இந்து ஆன்மீகம் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி எங்கே வேணாலும் போடலாம்.
ம் ம் ம்
அதனால் போட்டிருக்காங்க. வேறு என்ன, அது இந்தியாவில் எங்கே வேணாலும் போடலாமே.
யார் வேணாலும் எங்கே வழக்கு போடலாம்.
மோடிஜி மேலே கூட இங்கே போடலாம்.
ம் ம்.
அது அந்த நீதிமன்றம் பார்த்து தள்ளி விடும் அந்த பக்கம்.
ஆனால் அது ஒரு இடம் சார்ந்த விஷயம் இல்லையா?
அதான் இடம் சார்ந்த இருந்தனால ஆன்மீகத்தில் கடவுள் உலகத்தை காக்கிறார்ல. முருகன் வந்து திருப்பரங்குன்றக்காரனுக்கு மட்டும்தான் படி அளக்கிறாரா? அவர் எல்லாருக்கும் தானே.
ம் ம். உலகம் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கிறாரு.
எல்லாரும் உலகம் ஃபுல்லாக இருக்கார். ட்ரம்ப்புக்கு கூட முருகன் தான் படி அளக்கிறார். அப்படிதான் கடவுள்னா அப்படி தானே. இன்னும் ஒரு ரீஜனுக்கு மட்டுமா இருக்கும்?
ம் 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 ம். இல்லை, இது மிகப்பெரிய ஒரு கலவரம் வந்ததை வந்து தமிழக அரசு தடுத்து நிறுத்தி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறீங்களா? இல்லைன்னா இன்னும்?
ஆமாம், அப்படிதான்.
ம்
கலவரத்தை உண்டாக்கி அதில் வந்து நிலவரத்தை மாற்றணுன்றது தான் என்னோட ஆசை.
ம் ம்
அதுக்கு எல்லா அடியாலையும் வச்சு அந்தந்த துறையில் வச்சு அதை ஒருங்கிணைச்சு கொண்டு வந்து முட்டாங்க.
ம்
கடைசியில் தீபமே ஏற்ற விடலைங்கும் போது
ம்.
அவன் பாட்டுக்கு போயிட்டாங்க, அவ்வளோதான். என்ன அடுத்த வருஷமெல்லாம் வரமாட்டாங்க.
வழக்கமாக இப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டா
ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சிடும். இது எலெக்ஷனுக்கு முந்தைய தீபம்னால வருவாங்க.
ம் ம்
அடுத்த வருஷம் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா எவனும் ஒரு பயம் வரமாட்டான் அந்த பக்கம்.
ம் ம் ம்.
நீ வேணால் எழுதி வச்சுங்க, ஒருத்தன் வரமாட்டான். வழக்கு நிலுவையில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குன்னு அப்படி போயிடுவாங்க. இப்போ எலெக்ஷனில் சீட்டு வாங்குறதுக்கு, 4 தொகுதி ஜெயிக்கிறதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. எல்லா பரிவாரங்களையும் கூப்பிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சுன்னா ஒரு பயம் வரமாட்டான், எல்லாம் ஓடி போயிடுவான் திருச்சி.
இல்லை, வழக்கமாக இப்போ இந்த மாதிரியான கலவரங்கள் வரும்போது, ஒரு நெருக்கடி வரும்போது தடியடி நடத்துவாங்க. ஆனால் முந்தானத்து நடந்த சம்பவத்தில் வந்து போலீஸ்காரங்களுக்கு தான் காயம் ஏற்பட்டிருக்கு. போலீஸ்காரங்கள் திருப்பி எதுவும் பண்ண மாதிரி தெரியல.
இல்லை இல்லை, அது உங்களுக்கு தெரியாது. மதுரை டெக்னிக்கே நீங்கள் பார்த்தா புரியாது. ஒரு 3 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு புரியும்.
ம் ம்
பல பேர் அடித்து சட்டையை கிழிச்சு விட்ருப்பாங்க.
ம் ம்
வீட்டுக்கு சட்டை வேட்டி இல்லாமல் தான் பல பேர் போயிருப்பாங்க.
ம்
அது ஒரு ஸ்டைல், தனி ஸ்டைல். வாங்க தம்பி வாங்க தம்பின்னு இழுத்து பட்டன் கிட்டன்லாம் அத்து விட்டு வேட்டியெல்லாம் இழுத்து விட்டு கீழே மிதித்து நாசப்படுத்தி அவன் கடைசியில் அன்றாயிரோட தான் வீட்டுக்கு போயிருப்பான் பல பேர்.
ம் ம் ம்
புரியுதா? அவன் பேண்ட்டு சட்டை போட்டவன் மட்டும்தான் போயிருப்பான், அவனையும் சட்டையை கிழிச்சு விட்டுருப்பாங்க. அது மதுரையில் பண்ணுறது சகஜம்.
ம் ம். ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக தான் திமுக வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கு. திமுக வந்து ஒரு மதவாத அரசியலை கையில் எடுத்திருக்குன்னு சொல்லி பிஜேபி குற்றம் சாட்டுது. இப்படி இதை எப்படி பார்க்க?
அதாவது எப்படி அப்படின்னா, இது வந்து என்ன, இந்த திருடன் வந்து கத்திக்கிட்டே ஓடுவான், திருடன் திருடன். அப்போ யார் கூட்டத்துக்குள்ளே போகும்போது யார் திருடன்னு தெரியாது. திருடனே திருடன் அப்படி இப்படின்னு போது இவன் யாரையோ பிடிக்க ஓடுறான்னு தான் தேடுவாங்க தவிர இவனை விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் திருடனே கத்திட்டு போகிற மாதிரி தான் திருடன் திருடன்.
ம் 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 ம்.
இல்லை, இந்த இதை எப்படி பார்க்குறீங்க? இங்கே இருக்கக்கூடிய இந்த அரசியல், இப்போ பிஜேபி நீங்கள் வந்து 2026 எலெக்ஷனை தான் குறி வச்சு பண்ணுறான்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் ஒரு நீண்ட காலமாக இதுக்கான ஒரு போராட்டத்தை அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க தொடர்ந்து.
ஆமாம், அவங்க பிளான் பண்ணி எல்லாமே பிளான் பண்ணி தானே பண்ணணும். பிளான் பண்ணாமல் பண்ண முடியாதுல்ல.
ம்
பிளான் பண்ணாமல் பண்ணுறவன் பெரிய அளவுக்கு வர முடியாது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கும் அப்படின்ற ஒரு பாட்டே இருக்குல்ல.
ம்
அதாவது சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கிட்டே இருக்கும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டே ஒழிக்க முடியாத மாதிரி இந்த பிஜேபி திருடங்க இவங்களாம் பார்த்து திருந்தாத வரைக்கும் இவங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. சட்டங்கள் கடமையை செஞ்சுக்கிட்டு இருக்கும், தடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்க இவங்க திருட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அது காலங்காலமாக ரொட்டேஷன் நடந்துட்டு தான் இருக்கும். அப்புறம் போலீஸுக்கு வேலை வேணும்ல,
ம் ம் ம். ஆனால் 2014, 2017 அதுக்கு முன்னாலேயே இந்த பிரச்சனைகள் வந்து நிலுவையில் இருந்துட்டு இருக்கு.
அது இருக்கு சைலண்ட்டாக இருக்கும், திடீர் திடீர்னு வரும்.
ம். இல்லை, இது
இந்த டெங்கு காய்ச்சல்லாம் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கும், மழை காலத்தில் தான் வரும்.
ம்.
அப்புறம் திருப்பி ஊசியை போட்டு கொசு மருந்தெல்லாம் அடித்தா ஓடி போயிடும். திருப்பி அடுத்த வருஷம் வரும். அதே மாதிரி இவங்க டெங்கு கொசு மாதிரி தான் இவங்க.
தொடர்ந்து இந்த அமைப்புகள் தான் பண்ணிட்டு இருக்கா? இந்த அமைப்புகள் தான் பண்ணிட்டு இருக்கா? இல்லைன்னா இதுக்கு முன்னாலே வந்து பொதுமக்கள் இந்த விஷயங்களை வந்து கையில் எடுத்து
பொதுமக்களுக்கு எதுக்கும் பக்தர்களுக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது. முருகனை பற்றி தெரிந்தவர்கள் முருகனை வேண்டுபவர்கள், முருகனுக்கு காவடி எடுக்கிறவங்க அந்தந்த டேட்டில் போய் காவடி எடுப்போம். பால் காவடி, பன்னீர் காவடி, அவர் காவடி, வேல் குத்துறது, அழகு குத்துறது, இல்லை எதுவும் இல்லாமல் போய் பகுத்தறிவோடு போய் முருகனை வழிபடுவது, தமிழ் கடவுளாக வழிபடுவது, இதெல்லாம் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது.
ஓ, பகுத்தறிவாளிகளே போய் வணங்குறாங்களா?
விளக்கு ஏற்றுறது பகுத்தறிவோடு இப்போ அதாவது மூட நம்பிக்கையை தான் எல்லாருமே எதிர்க்கிறாங்க. பெரியார் வந்து மூட பழக்க வழக்கங்களை மூட நம்பிக்கையும் தான் எடுக்கிறாங்க.
ம் ம் ம்
நீங்கள் வேல் குத்துறது, அழகு குத்துறது, நீங்கள் போய் யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் போய் வழிபாடு நடத்துறது, எல்லா மதத்துக்கும் வழிபாடு நடத்துறதுக்கு உரிமை உண்டு. அதை மூட நம்பிக்கை இல்லாமல்
ம்
பண்ண மேக்சிமம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லதுன்றது தான் அவர் அது.
ம்
ஸோ அந்த வகையில் வந்து அப்படி பண்ணால் பிரச்சனை இல்லை. அப்படி பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம் ம்
இவங்க சும்மா அரசியல் பண்ணுறதுக்காக அந்த ஊரில் போய் என்ன பண்ண சொல்லி
ம் ம். இல்லை, இது வந்து திமுகவுக்கு இது ஒரு பேரிழப்பாக அமையும் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி.
ஏன்னா ஒரு மண்ணாங்கட்டி நடக்காது. இந்த நாளைக்கு வீட்டுக்கு போயிடுவாங்க எல்லாம். இன்றைக்கே ராஜாவை பிடிச்சி கொண்டு போய் அவுட்டரில் இறக்கி விட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தனையும் பிடிச்சி அந்தந்த அவுட்டரில் கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி சாயந்தரம் நேற்றே முடிஞ்சு போச்சு, இன்றைக்கி வழக்கு நீதிமன்றத்துக்கு போச்சு, தள்ளி போயிடுச்சு, அவ்வளோதான்.
ம் ம்.
இனி அடுத்து அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஆனால் இது ஒரு இந்துக்களுடைய வெற்றியாக வந்து பல இடங்கள்லையும் பட்டாசு வெடிச்சாங்க.
இது விளக்கு ஏற்ற விடாதையா?
இல்லை, அதுக்கு முன்னால தீர்ப்பு வந்தது.
தீர்ப்பு வந்தால் கொண்டாடி விளக்கு ஏற்ற விடலையே,
ம் ம்.
படம் ரிலீஸ் ஆகலையே கடைசியில். நீ படம் வருது, போஸ்டருக்கெல்லாம் சுடம் காட்டுறீங்க, எல்லாம் காட்டுறீங்க, ட்ரெய்லர் கூட வரலையே.
ட்ரெய்லர் மட்டும்தான் வந்து. ம்
புரியுதா உங்களுக்கு? பழைய படம் தானே, சிவாஜி படம் தானே ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ அதனால் அவர்கள் பெருந்தோல்வி தான்.
ம். இல்லை, இது வந்து மக்கள் மத்தியில் பொதுவாக வந்து இது ஒரு இந்துக்களுக்கு எதிராக வந்து திமுக அரசு பண்ணுது.
அப்படிலாம் மக்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. மக்கள் இதையே பார்க்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் கோயிலுக்கு முடிஞ்சவங்க கோயிலுக்கு போவா, இல்லைன்னா விளக்கு ஏற்றி வச்சு கும்பிட்டுட்டு வீட்டில் பொரியை தின்னுட்டு கார்த்திகை உருண்டைன்னு ஒன்று கொடுப்பாங்க.
ம்.
அது தின்ட்டு அவன் முடிச்சு படுத்து அவன் வேலைக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி
இல்லை, லட்சோப லட்சம் மக்கள் வந்து இந்த நம்பிக்கையில் இருக்கிறாங்க. இப்போ திருக்கார்த்திகை.
அவங்க வந்து பிஜேபிக்கு அதுக்கு சம்பந்தம், மதத்துக்கு பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்? பிஜேபிக்காரன் இந்துவே கிடையாது முதல்ல.
ஆனால் இந்த தெளிவு மக்கள்கிட்ட இருக்காதுல்ல.
இருக்கு இருக்கு மக்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும். சில நேரம் சில பேர் முட்டாள்கள் மயங்கிடுவான்.
ம் ம்
அப்புறம் விவரம் தெரிஞ்சோடனே திருப்பி வந்துடுவாங்க,
ம்.
நீ திருட்டு வேலை பார்க்குறான்னு.
இது வந்து பிஜேபிக்கு ஒரு மதிப்பை வந்து இங்கே கூட்டியிருக்குமா, இந்துக்களுக்காக இவங்க நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை.
அதை பற்றி எவனுமே தமிழ்நாட்டில் இவங்களை இந்துக்காக நிற்கிறான்னே சொல்லவே மாட்டாங்க.
ம்.
அவர் மதிக்கிறதே கிடையாது. மதிச்சா தானே இந்துக்காளுக்கு நிற்கிறா, சந்துக்கார் நிற்கிறான்றது.
ஆனால் தொடர்ந்து வந்து அவங்க வாக்கு சதவீதம் வந்து உயர்ந்திருக்குது.
அது வந்து எப்படின்னா, எல்லா நாட்டிலையும் உலகத்தில் எல்லா மதத்துலேயும் எல்லாம் கூமுட்டையும் இருக்கான், கிறுக்கனும் இருப்பான், தீவிரவாதியும் இருப்பான், மிதவாதியும் இருப்பான், நல்லவனும் இருப்பான், கெட்டவன் இருப்பான், எல்லாம் கலந்தது தான் மனித இனம்.
ம்
அதனால் இங்கேயும் அந்த மாதிரி கூமுட்டை இதெல்லாம் இருப்பான்ல, அவனை என்ன கொல்லவா முடியும்?
ம்
அவன் இப்போ வந்து இந்த சார்ஸ் இந்த வைரஸ் மாதிரி தான், வைரஸ்க்கு மழை வந்தோடனே கொசு வருது இல்லை, அந்த மாதிரி இப்போ அவங்க வர்றாங்க அப்படின்னா நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வருதுன்னா அந்த ஒரு 10% 15% அப்படி எந்திரிச்சு வருவான். அப்புறம் தோத்துட்டான்னா போயிடுவான், பயந்துக்கிட்டு திருப்பி பேக் அடிச்சு போயிடுவான். இவ்வளோ நாள் இவங்க தமிழ்நாட்டில் தானே இருந்திருக்கான், இவ்வளோ நாள் ஏன் வாய் திறக்கல?
ம் ம்.
மத்தியில் பிஜேபி இருக்குது, இங்கே போனால் இவர் இருக்கார், அங்கே நீதித்துறையில் இவர் இருக்கார், காவல்துறையில் இவர் இருக்காருன்னு எந்திரிச்சு வருவான். அவங்கெல்லாம் பேக் அடித்து போயிட்டாங்கன்னா திருப்பி போய் படுத்துருவான். ஐயா எனக்கு தெரியாது, நான் அப்படிலாம் கிடையாது.
இல்லை, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ நீதித்துறைகள் எல்லாமே வந்து இந்த மாதிரியான தீர்ப்புகள் எல்லாம் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இவர்களுடைய அட்டூழியம் வந்து தொடர்ந்து கூடிட்டே இருக்குது. பிஜேபிக்காரர்களுடையது வாக்கு செல்வாக்கும் அவர்களுக்கு வந்து வசந்துட்டுருக்கு. அப்போ அவர்களுடைய மதிப்பு இங்கே கூடிட்டு தானே இருக்குது. அப்படி தானே நம்ம பார்க்க வேண்டியது.
ஆமாம், கூடிட்டு தான் இருக்குது அப்படின்னா அது பெரிய அளவில் வெற்றி பெற அளவுக்கு வராது, சலசலப்பு ஏற்படுத்துகிற அளவுக்கு வரும், வெற்றி பெற அளவுக்கு வராது.
ம் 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 ம். தொடர்ந்து அவர்கள் வந்து இந்த அரசியல்.
அதை பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. தொடர்ந்து இருப்பாங்க. ஒரு காலத்தில் அடித்து ஸ்வீப் பண்ணி திருப்பி துரத்தி விட்ருவாங்க. கடல் அலை மாதிரி தான், அப்படி பொங்கி பயங்கரமாக வரும், திருப்பி அதே பின்னாடி போயிடும். அதான் பிஜேபி, அவனே அழிஞ்சு போயிடுவான்.
ஆமாம், பெரிய ஒரு உதாரணமாக இருக்கு.
ஆமாம், கடல் அலை மாதிரி தான் வருவான் போயிடுவான்.
ம் ம்
அவங்களே பின்னாடி போவாங்க வருவாங்க, அவங்க என்னையும் கரை சேர மாட்டாங்க.
ம் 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 ம்.
இப்போ
சாபம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்களே இப்போ திமுகவுக்கு. திமுக அரசு நாசமா போகும் அப்படின்னு சொல்லி.
அவங்க எது கொடுத்தாலும் நடக்கும். அதான் அது ஏன் ஹெச் ராஜா கொடுக்காத சாபமா?
ம் ம்
அதெல்லாம் வந்து சாபம் பலிக்காதுன்னு ஹெச் ராஜாக்கே தெரியும். ஜாதகம் பலிக்காது, சாபமும் பலிக்காதுன்றது தெரிஞ்சது தான். சும்மா பேருக்கு அந்த மாதிரி பண்ணுறது தான், அது ஒன்றும் நடக்காது.
ம் ம். சரி, தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.